ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வெத்தலை தீபம் போடுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எத்தனை வாரம் போடணும், அது போட்டால் என்ன பலன்கள், என்ன நன்மைகள் கிடைக்கும், அதே மாதிரி வேலுக்கு அபிஷேகம் பண்ணால் என்ன நன்மைகள் கிடைக்கும், என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறதெல்லாம் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெத்தலை தீபம் போடணும் அப்படின்னா வேண்டுதல் வச்சு நம்ம போட்டுட்டு வரலாம். அதாவது ஒரு 6 வாரம் இல்லைன்னா 9 வாரம் இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு வரும்போது அதில் நிறைய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். நான் வந்து இதோட 5வது வாரம் வெத்தலை தீபம் போட்டுட்ருக்கேன். நேற்று செவ்வாய்க்கிழமை இல்லையா, நேற்றே இந்த வீடியோ வந்து அப்லோடு பண்ணியிருக்கணும். அப்போ டைம் இல்லை, அதனால் அப்லோட் பண்ண முடியல. அதனால தான் இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கேன். 6 வாரம் இல்லைன்னா 9 வாரம் இல்லைன்னா நம்மளால் முடிஞ்ச நாட்கள் வந்து நம்ம வெத்தலை தீபம் போட்டுட்டு வரும்போது நம்ம குடும்பத்தில் மன நிம்மதியும் நமக்கு என்ன நம்ம நினைக்கிறோமோ அது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். வார வாரம் செவ்வாய்க்கிழமை வருது இல்லையா, முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி வெத்தலை தீபம் போடலாம். அப்படி இல்லைன்னா மாதத்தில் கிருத்திகை ஒரு நாள் வருது இல்லை, அன்னைக்கு போடலாம். சஷ்டி திதியில் போடலாம். இந்த மாதிரி நாட்களில் நம்ம போட்டுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெத்தலை தீபம் போடும்போது செவ்வாய் ஹோரையில் வந்து அந்த டைமிங்கில் போட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் மார்னிங் வந்து 6 to 7, afternoon வந்து 1 to 2, night வந்து 8 to 9 இந்த டைமிங்கில் நம்ம வெத்தலை தீபம் போடணும். வாரம் வாரம் ஒரே டைமில் தான் அப்படி செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. உங்களுக்கு எந்த டைமிங்கில் டைம் கிடைக்குதோ, ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அந்த டைமிங்கில் வந்து நம்ம வெத்தலை தீபம் போட்டு நம்ம வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம். வேல் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் விட்டுறலாம். வேல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் அபிஷேகம் பண்ணலாம். இல்லைன்னா அதையும் மீறி வெள்ளிக்கிழமை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சஷ்டி, கிருத்திகை அந்த டைமிங்லேயும் நம்ம பண்ணலாம். தெய்வ வழிபாட்டிலேயே மிக முக்கியமானது அபிஷேகம் செய்கிறதுன்னு தான் சொல்லுவாங்க. எல்லா தெய்வங்களுக்குமே பலவிதமான அபிஷேகம் செஞ்சு வழிபடுறது வழக்கம். சிவனை வந்து அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்வது இருக்குது. அதே மாதிரி முருகன் அப்படின்னாவே பால், பஞ்சாமிரதம் தான் கண்டிப்பாக நமக்கு நினைவுக்கு வரும். கோவிலில் வந்து சுவாமிக்கு நடக்கும் எல்லா அபிஷேகத்து பொறுப்பையும் வந்து ஏற்றுக்கிட்டு சில செய்வாங்க. இதுக்கு வந்து சர்வ அபிஷேகம்னு பேர். சர்வ அபிஷேகம் வந்து சகலவிதமான பாவ நிவர்த்தியும் வந்து தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மொத்தமாக அபிஷேகத்துக்கு பணம் செலுத்த முடியாதவங்க தங்களுடைய பிரச்சனைகள் குறைகள் தீர்வதற்கு உரிய பொருளை வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க. ஒவ்வொரு பொருளால் அபிஷேகம் செய்கிறதுனால ஒவ்வொரு விதமான பலன்கள் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அது என்னன்னு பார்க்கலாம். முதல் அபிஷேகம் பால் அபிஷேகம். பால் அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா குடும்பம் வந்து விருத்தி அடையும், குலம் வந்து விருத்தி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சகல சௌபாக்கியங்களுமே நமக்கு உண்டாகும். அதுக்கப்புறம் மஞ்சளில் நம்ம வந்து அபிஷேகம் பண்ணும்போது தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் அப்படின்னு ஐதீகம். அதே மாதிரி குங்குமத்தில் நம்ம வந்து அபிஷேகம் பண்ணும்போது குல விருத்தியும் குடும்பத்தில் சந்தோஷமும் கிடைக்கும். திருமஞ்சனம் வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணும்போது தோல் நோய்களெல்லாம் நீங்கும். பஞ்சாமிர்தம் வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணும்போது நோய்கள் வந்து விலகி ஆரோக்கியம் பெருகும். பஞ்சாமிர்தத்தை வந்து பிரசாதமாக படைச்சோம் அப்படின்னா செல்வம் வந்து கண்டிப்பாக பெருகும். தயிரை வச்சு அபிஷேகம் பண்ணும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. சந்தனத்தை வந்து நம்ம அபிஷேகம் பண்ணும்போது புகழ், பேரு, அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பன்னீரில் வந்து அபிஷேகம் பண்ணும்போது தொழில் வாழ்க்கையில் வளர்ச்சி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. விபூதியில் வந்து அபிஷேகம் பண்ணும்போது சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்குங்கிறது ஐதீகம். எத்தனை பொருள் வேணாலும் நம்ம வச்சு அபிஷேகம் பண்ணிக்கலாம். ஆனால் ஒத்த படையில் வர மாதிரி தான் நம்ம வச்சு அபிஷேகம் பண்ணணும். 5 பொருளை வச்சுட்டு நம்ம அபிஷேகம் பண்ணணும். நான் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணது பால், தண்ணீர், குங்குமம், மஞ்சள், விபூதி. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பூ, முருகனுக்கு பிடிச்ச சிகப்பு மலர்களால் போட்டு அலங்கரித்து அதை அபிஷேகமாக பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணும் போதும் நம்ம வந்து வேலுக்கும் விக்கிரகத்துக்கும் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீரால் அதை கழுவிட்டு அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனையை நம்ம காட்டிட்டு இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணணும். ஒரு ஒரு அபிஷேகமும் இந்த மாதிரி தான் பண்ணணும். அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம விக்கிரகமும் அந்த வேலையும் வந்து எடுத்து ஒரு பித்தளை கிண்ணத்தில் வச்சு அதுக்கு மேலே பச்சரிசி நிரப்பி அதுக்கு மேலே அதை வச்சுட்டு பூ வந்து வச்சுட்டு சந்தன குங்குமம் வச்சு நம்ம வழிபடணும். நான் எப்போவுமே முருகனை வழிபடும் போது கந்த சஷ்டி கவசம் வந்து டிவியில் ஆன் பண்ணி விட்டுட்டு தான் நான் அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வெத்தலை தீபம் போடுவேன். இது வந்து ரொம்ப நேரம் இது வந்து டிவியில் ஓடிட்டே இருக்கும். அப்படி போயிட்டுருக்கும் போது தான் நான் வந்து இந்த அபிஷேகம் பண்ணுவேன். அப்போ தான் வந்து நம்ம மனசுக்கும் வந்து நிறைவாக இருக்கும், சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதனால தான் நம்ம முருகனோட கந்த சஷ்டி கவசம் வந்து கேட்கும் போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வேல்மாறல் படிக்கலாம். ஏதாவது முருகனோட மந்திரத்தை வந்து நம்ம சொல்லி பாராயணம் செய்யலாம். ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னாலே நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெத்தலை தீபம் போடும் போது 6 வெத்தலைகளை வந்து சுத்தமான வெற்றிலையை வந்து நம்ம எடுத்துக்கணும். அதோட காம்பை வந்து கிள்ளிடணும். காம்பு வந்து வந்து மூதேவின்னு சொல்லுவாங்க. அது நம்ம கிள்ளிட்டு சுத்தமான வெத்தலையை எடுத்துக்கிட்டு ஒரு பித்தளை தட்டில் 6 வெத்தலையும் வச்சுட்டு அதுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சுட்டு நடுவில் வந்து ஒரு விளக்கு வச்சு அதுக்கு நெய் போட்டு நம்ம தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நம்ம 6 தீபமும் வந்து ஏற்றலாம். நெய் தீபம் ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு விளக்கு வச்சு 6 வெத்தலை வச்சு தீபம் ஏற்றினாலும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி 6 விளக்கு வச்சு 6 வெத்தலை வச்சு நம்ம தீபம் ஏற்றினாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்கவுங்க சௌகரியத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து செய்யுங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம முருகப்பெருமானை நினச்சி வழிபடும் போது நமக்கு முருகனோட அருள் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். அது இல்லையே இது இல்லையே நம்ம நினச்சி ஏங்குறதை விட நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு முருகனை வந்து நினச்சி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம கேட்டது எல்லாமே நடக்கும். நம்ம அன்பை மட்டும்தான் முருகனுக்கு வந்து நம்ம செலுத்த போகிறோம், அன்பை மட்டும்தான் நம்ம காட்ட போகிறோம். பூஜை அறையில் எதுவுமே இல்லைனாலும் ஒரு முருகனோட புகைப்படம் இல்லைன்னா வேலு இல்லைன்னா வந்து விக்கிரகம் இது இருந்தால் கூட போதும் முருகனை வந்து வழிபடுறதுக்கு. முருகன்கிட்ட வந்து தூய்மையான அன்பை நம்ம காட்டுறது மூலயமா தான் நமக்கு வந்து எல்லா அருளும் வந்து நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் வந்து கிடைக்கும். இந்த வெத்தலை தீபத்தை வந்து 9 வாரம் நீங்கள் வந்து போட்டுட்டு வந்து பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்து நிகழும். மனம் உருகி இந்த வெத்தலை தீபத்தை வந்து ஏற்றி முருகனை வழிபடும் போது நினச்ச காரியம் எல்லாம் நிச்சயம் நிறைவேறுங்கிறது கண்டிப்பான ஒரு விஷயம். குறிப்பாக குழந்தை வர வேண்டும் நினைக்கிறவங்க, அதில் இருந்து திருமணம் வந்து சீக்கிரம் நடக்கணும் அப்படிங்கிறது வரைக்கும் எல்லாமே நடக்கும். அதே மாதிரி வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், சொந்த வீடு கட்டணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் இந்த வெத்தலை தீபம் போடுறதுனால நிறைய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெத்தலை தீபம் போட்டு வரும்போது ஒரு வாரத்தில் வந்து நம்ம சப்போஸ் பீரியட்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னா அந்த டைமிங்கில் விட்டுட்டு அந்த வாரத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த வாரத்துலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணி அந்த விரதம் வந்து நம்ம மேற்கொள்ளலாம். உங்களால் முடிஞ்ச அந்த ஹோரை டைமில் வந்து நீங்கள் வெத்தலை தீபம் போட்டுட்டு வாங்க. அதாவது காலையில் 6 to 7, மதியம் வந்து 1 to 2, night வந்து 8 to 9, இந்த 3 டைமில் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த டைமிங்கில் நீங்கள் போட்டுட்டு வரலாம். இது வந்து வாரம் வாரம் ஒரே மாதிரியான டைமிங்கில் போடணுங்கிறது கிடையாது. அதே மாதிரி நம்ம அபிஷேகம் பண்ணும்போது சுத்தமான மாட்டுப்பால்லே தான் நம்மளை அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் சிட்டியில் இருப்பாங்க, நிறைய பேர் வெளியில் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து மாட்டுப்பால் வந்து கிடைக்குங்கிறது நம்ம சொல்ல முடியாது, கிடைக்காது இல்லையா? அதனால் அவங்க பாக்கெட் பால் கூட நம்ம யூஸ் பண்ணி அபிஷேகம் பண்ணலாம். ஆனால் சுத்தமான காய்ச்சாத பாலாக வாங்கிட்டு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணும்போது முருகன் வந்து நம்மளோட வேண்டுதலை வந்து கண்டிப்பாக ஏற்றுப்பார். கண்டிப்பாக முருகனோட அருள் வந்து நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம இந்த மாதிரி வழிபடும் போது வாசலில் நம்ம கண்டிப்பாக மாக்கோலம் போடலாம். மாக்கோலம் போட்டால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த மாக்கோலத்துலேயும் வந்து ஷட்கோண கோலம் போட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா அது இன்னும் சிறப்பு. பூஜை அறையிலையும் வந்து நம்ம வந்து ஓம் சரவணபவ அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம தீபத்தை வச்சு விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா ஷட்கோணம் உங்கள் பூஜை அறையில் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கீழே இடம் இருந்தாலும் அங்கே ஷட்கோண கோலம் போட்டு அதுக்கு மேலே வந்து வெத்தலை தீபம் போட்டு நம்ம வந்து விளக்கேற்றி வரலாம்.
இன்னும் சொல்லணும் அப்படின்னா நம்ம நெய்வேத்தியமாக எது வேணாலும் நம்ம வச்சு படைக்கலாம். அதுவும் எதுவுமே வீட்டில் இல்லைனாலும் வெத்தலை மட்டும் எடுத்து அதோட பாக்கு, அதுக்கப்புறம் 2 பழம் வச்சு நம்ம நெய்வேத்தியம் வச்சு படைக்கலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக நிறைய நல்ல விஷயத்துக்கு நம்ம வந்து வெத்தலையை வந்து பயன்படுத்துகிறோம். வெத்தலைக்கு அப்படின்னு வெற்றிலைக்கு அப்படின்னு பல புராண கதை இருக்குது. வெற்றிலை அப்படின்னாவே வெற்றி அப்படிங்கிற இது வருது இல்லையா, அதுக்கு பல புராண கதையும் இருக்குது. வெத்தலையோட நுனியில் வந்து லட்சுமியும், நடுவில் வந்து சரஸ்வதியும், காம்பில் வந்து பார்வதி தேவியும் இருக்கிறதாக வரலாறு வந்து சொல்லுது. அந்த அளவுக்கு வெற்றிலை வந்து புராண காலங்களை எல்லாம் தாண்டி இப்போ வரைக்கும் பயன்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு புனித பொருள்னே சொல்லலாம். வெற்றிலை பாக்கு இதை வந்து மகாவிஷ்ணுவும் பார்வதி தேவியோட மறு உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு தனி சிறப்பு மிகுந்த அந்த வெற்றிலையை வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபடும் போது வெற்றிகள் வந்து நம்மளை வந்து சேரும். அதே மாதிரி இந்த வெத்தலை தீபம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் இந்த வெத்தலை தீபம் என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அந்த வெத்தலை தீபத்தை வந்து நம்ம போட்டு முடிச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து அது காய விடக்கூடாது. பூஜை அறையிலேருந்து நம்ம அதை எடுத்துட்டு ஒரு செடியில் போட்டுடலாம். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு நல்ல கால் மிதிப்படாத இடத்துல வந்து நம்ம போட்டுறணும். அப்படி இல்லைன்னா பூஜைக்குன்னு நம்ம வந்து பூஜை அறைக்குன்னு நம்ம அதில் வேஸ்ட்டு திங்ஸ் வச்சுருப்போம் இல்லையா, ஒரு கவரில் போட்டு வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி அதில் பூவெல்லாம் காஞ்சி போன பூ, வெத்தலை இதெல்லாம் எடுத்து அதில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். வெத்தலை வச்சு நம்ம தீபம் ஏற்றும் போது வந்து அகல் விளக்கை வச்சு நம்ம தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா செட்டோடு விற்கிறாங்க இல்லையா, 6 விளக்கு வச்சு சென்டரில் வந்து ஒரு வேல் இருக்கும் இல்லையா, அது மாதிரியும் நம்ம வச்சு விளக்கு ஏற்றலாம். இந்த மாதிரி அகல் விளக்கு வச்சும் நம்ம விளக்கு ஏற்றலாம். எதுவுமே தப்பு கிடையாது. எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம வந்து முருகனுக்கு வந்து வழிபாடு செய்யலாம். அதனால நமக்கு வந்து எந்த ஒரு தப்பும் கிடையாது. அதனால் முருகன் வந்து அதை எல்லாமே பார்த்துட்டு தான் இருப்பார். நமக்கு வந்து எல்லா நல்லதும் கொடுப்பாரு. எல்லா அருளும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதிரி தான் வழிபாடு செஞ்சுருக்கேன். அதை தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களால் முடிஞ்ச வழிபாடை வந்து நீங்களும் செஞ்சு இது மூலிமா நீங்களும் பலனடைங்க. வாரம் ஒரு டைம் பண்ண முடியல அப்படின்னாலும் கிருத்திகை வருது இல்லையா, அப்படி இல்லைன்னா சஷ்டி வருது இல்லை, அந்த டைமிங்கில் நீங்கள் பண்ணி அதுக்கேற்ற பலனை நீங்கள் நிச்சயமாக அடையலாம். நீங்கள் நினச்சது நிறைவேறும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்குன்னு கேட்கக்கூடிய டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்மளோட சேனலில் எல்லா வீடியோஸும் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.